நேரமாக ஆக 5 மணிக்கு பல ஆயிரக்கணக்கான மக்கள் அவங்கெல்லாம் எப்படி வந்தாங்க, எங்க வந்தாங்க? மாநகரம் திருச்சி மாநகரம் முழுக்க கிட்டத்தட்ட 10 எஸ்பி, 5 எஸ்பி, ஒரு டிஐஜி, இவங்க தலைமையில ஒரு மிகப்பெரிய, நாங்க மதுரையே ஃப்ரீஸ் பண்ணிட்டோம், யாரும் எங்களை மீறி ஈ காக்கா நுழைய முடியாதுன்னு சொன்னாங்க. ஆனால் 5:30 மணிக்கு 25,000 பேர் முருக பக்தர்கள் அங்க ஒன்னா சேர்ந்தாங்க.
Pesu Tamizha Pesuவின் 5வது ஆண்டு விழா மற்றும் Sanatana Tamizhar Sangamam 2025. Powered by Lanker, creating enduring value. Associate sponsors Harmony, Homes with Style, SPR City, a project with Binny Limited. Hospitality partner Elements, Active Senior Living. Mobility partner B Cabs. Knowledge partner Swasam Patipagam. Health partner Jyoti Siddha and Yoga Varma Hospital. Holistic partner Vedanta Dhyana Foundation.
1980ஆம் ஆண்டு RSS உறுப்பினராக இருந்த வீரத்துறவி ராமகோபாலன் அவர்களால் உருவாக்கப்பட்ட அமைப்பு இந்து முன்னணி. இந்து முன்னணியின் நோக்கம் இந்து மக்களை இந்து விரோத சதிகாரர்களிடமிருந்து காப்பாற்றவும், இந்து தர்மத்தை நிலைநாட்டவும், இந்து மக்களுக்குள் இருக்கும் ஏற்றத்தாழ்வுகளை களைந்து இந்துக்கள் அனைவரையும் ஒரு குடையின் கீழ் கொண்டு வருவதே ஆகும். இந்து முன்னணியின் சார்பாக இந்து தர்மத்தை காக்க பலர் உயிர் தியாகம் செய்துள்ளனர். திருக்கோவிலூர் சுந்தரம், வேலூர் இந்து முன்னணியின் மூத்த தலைவர் எஸ் வெள்ளையப்பன், கன்னியாகுமரியை சேர்ந்த KPS Sureshkumar, Coimbatore Hindu முன்னணி உறுப்பினராக இருந்த சசிகுமார் என தியாகம் செய்தவரின் பட்டியல் நீண்டு கொண்டே போகிறது. பொதுவாக மாநாடு என்றாலே கூச்சலும் குழப்பமும் உயிர் சேதங்களும் மது மாமிசம் நிறைந்திருப்பதுதான் என்ற தவறான வழிகாட்டுதலில் தமிழகம் சென்று கொண்டிருக்கும் போது மதுரையில் முருக பக்தர்கள் மாநாடு மூலம் ஒரு மாநாடு எப்படி நடத்தப்பட வேண்டும் என்பதை அனைவருக்கும் எடுத்துக்காட்டும் வகையில் 8 திக்கிலும் அரோகரா கோஷத்துடன் குடும்பம் குடும்பமாக வந்த லட்சக்கணக்கான இந்து மக்கள் கலந்து கொண்ட இதுவரை வரலாறு காணாத மிக பிரம்மாண்டமான முறையில், அதே நேரத்தில் அமைதியான முறையில் இந்து சமுதாயம் தன் ஒற்றுமையை நிரூபித்த அந்த அதிசய தருணத்தை ஏற்படுத்தி கொடுத்த இந்து முன்னணிக்கு Sanatana Tamizhar Sangamam 2025 சிறப்பு விருது வழங்கி கௌரவிப்பதில் pesu tamizha pesu பெருமிதம் கொள்கிறது.
பாரத் மாதா கி, பாரத் மாதா கி, பாரத் மாதா கி. வெற்றிவேல், வெற்றிவேல். ஒரு மாநாடு எப்படி நடத்தப்பட வேண்டும் என்பதற்கு ஒரு உதாரணமாக மதுரையில் முருக பக்தர்கள் மாநாட்டை லட்சக்கணக்கானோர் அங்கு திரண்டனர். அதில் குறிப்பாக மது, பிரியாணி என்று எதுவுமே இல்லாமல் தன்னெழுச்சியாக மக்கள் அங்கு முருக பக்தர்கள் இந்துக்களுடைய ஒற்றுமையை அங்கு நிரூபித்தார்கள். அதற்கு வித்திட்டது, அதை முழுமையாக ஏற்பாடு செய்த இந்த இந்து முன்னணி அமைப்பிற்கு குறிப்பாக இந்த விருது. இருந்தாலும் நீண்ட காலமாக எந்த பிரதிபலனும் எதிர்பார்க்காமல் களத்திலே இந்துக்களுக்காக தொடர்ந்து நின்று கொண்டிருக்கக்கூடிய இந்து முன்னணி அமைப்பிற்கு இந்த விருது கொடுப்பதில் மிகுந்த பெருமிதம் அடைகிறோம். அவர்களுக்கு முன்னாடி தான் நாமெல்லாம் ஒன்றுமே கிடையாது. அவர்கள் இருப்பதால் மட்டுமே இங்கு பல தேச விரோத சக்திகளுக்கு இன்றளவும் சிம்ம சொப்பனமாக திகழ்ந்து கொண்டிருக்காங்க. ஒரு ஒற்றை சிங்கம் 100 ஓநாய்களுக்கு சமம் என்று அனைவருக்குமே தெரியும், அந்த ஒற்றை சிங்கமாக 100 ஓநாய்களை, 100 தேச விரோத சக்திகளை வேட்டையாடி கொண்டிருக்கும் இந்து முன்னணி அமைப்பை சேர்ந்த திரு இளங்கோவன் அவர்களை அந்த விருதை ஏற்று ஏற்புரை அளிக்குமாறு தாழ்மையோடு கேட்டுக்கொள்கிறேன். விருது கொடுப்பதற்கு சென்னை மாமன்ற உறுப்பினர் உமா ஆனந்தன் அவர்களையும், மூத்த பத்திரிகையாளர் திரு பத்மன் அவர்களையும், பேசு தமிழா பேசுனுடைய நிர்வாக இயக்குனர் திரு rajavel nagarajan அவர்களையும் மேடை அழைக்கிறேன்.
சென்னை மாமன்றத்தின் ஒரே தேசிய குரலாக ஒலிக்கக்கூடிய பெண் உறுப்பினர், அதுக்காகவே பலமாக கைதட்டலாம்.
இன்னும் சத்தமாக வெற்றி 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 வேல், வெற்றி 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 வேல், பாரத் மாதா கி, பாரத் மாதா கி, ஜெய் ஸ்ரீராம், ஜெய் ஜெய் ஸ்ரீராம், பாரத் மாதா கி, பாரத் மாதா கி, வெற்றிவேல் வெற்றிவேல். இன்னும் சத்தமாக சொல்லலாம், இன்னும் எத்தனை முறை சொன்னாலும் பத்தாது. வெற்றி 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 வேல், வீர வீர வீரவேல், வெற்றி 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 வேல், வீர வீர வீரவேல், பாரத் மாதா கி, பாரத் மாதா கி. இந்த நேரத்தில் நம்மிடையே இங்கு வந்திருக்கக்கூடிய சுவாமி மித்ரானந்தா அவர்களை வருக வருக என்று வரவேற்போம். மீண்டும் ஒரு முறை நம்ம காலை முதல் நிறைய நன்றிகளை தெரிவித்து விட்டோம். எங்களுக்கு அரங்கம் கொடுத்து நல்கியதற்கு மிக்க நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம். இளங்கோவன் அவர்களுடைய உரைக்கு அப்புறமாக சுவாமி மித்ரானந்தா அவர்கள் ஓரிரு வார்த்தைகள் நம்மிடையே பேசுவார்.
இந்து முன்னணிக்கு விருது இந்து முன்னணி சார்பாக உங்கள் சார்பாக நான் போய் வாங்கியிருக்கேன். அவ்வளவுதான். இந்து முன்னணிக்கு விருது கொடுக்கணும்னு சொல்லி பல சமயங்கள்ல வீரத்துறவி ராமகோபாலன் அவர்கிட்ட ஐயா உங்களுக்கு விருது கொடுக்கணும்னு கேட்டிருக்கேன். என் வீட்டுல என் தங்கைக்கு என்னுடைய அண்ணனுக்கு ஏதாவது செஞ்சா வெளியிருந்து யாராவது பாராட்டு கொடுத்தா நான் வாங்கணுமா அப்படின்னு. என் குடும்பம், என்னுடைய கடமை, என்னுடைய சகோதர சகோதரிகளுக்கு, என்னுடைய இந்து சமுதாயத்துக்கு நான் செய்ய வேண்டியது என்னுடைய கடமை. இந்த கடமைக்கு யாராவது விருது கொடுக்குறாங்கன்னா அந்த விருது எனக்கு வேண்டாம். நான் கூட அவர்கிட்ட கடைசி நேரத்துல 2020 19 காலகட்டத்துல சொன்னேன், ஐயாவுக்கு பாரத ரத்னா கொடுக்கணும், பத்மஸ்ரீ கொடுக்கணும்னு. ஏண்டா அந்த விருதெல்லாம் பேரை கெடுக்கிறேன்னாரு. ஏன் இப்படி சொல்றீங்கன்னு. ஏன் அந்த விருது? அதெல்லாம் விருது தேவையில்லை. நாம செஞ்சிருக்கிற வேலை, நான் செய்திருக்கிற வேலை இந்த சமுதாயத்திற்கான வேலை. ஆனா இதையெல்லாம் தாண்டி இன்னைக்கு இந்த சமுதாயம் என்ன விருது பெற்றிருக்கிறார்கள் அப்படின்னு சில பேர் எதிர்பார்க்கிறாங்கிறதுனால நம்முடைய வலதுசாரி இயக்கங்கள்ல வலதுசாரி சிந்தனையாளர்கள் அவங்கெல்லாம் சேர்ந்து நம்முடைய pesu tamizha pesu இவங்க மூலமாக இந்த விருதை கொடுக்கிறதுங்கிறது ஒரு நிகழ்வை ஏற்பாடு செய்து ஒவ்வொரு ஆண்டும் இந்த சனாதன தர்ம மாநாட்டில் செய்து கொண்டிருக்கிறார்கள். அவர்களுக்கு வாழ்த்துக்கள். ஒரே ஒரு விஷயத்தை மட்டும் சொல்லிட்டு, தமிழ்நாட்டுல திருப்பரங்குன்றத்திற்கு முன்னாடி, திருப்பரங்குன்றத்துக்கு பின்னாடி இப்படி மாறி இருக்கிறது காட்சி. திருப்பரங்குன்றத்துக்கு முன்னாடி எப்படி இருந்தது? தமிழ்நாட்டுல எல்லா இடங்கள்லயும் இந்துக்கள் அடி வாங்கிட்டே இருக்கான். இப்பவும் அடி வாங்குறான், ஆனா அது வேற. ஆனா அடி வாங்குற ஸ்டைலு, அதுக்கு ரியாக்ஷன் எல்லாம் மாறி இருக்கு. திருப்பரங்குன்றத்துக்கு ஆரம்பிக்கும் போது, இந்த ஆண்டு முதல்ல ஆரம்பிக்கும் பொழுதே யாரோ தெரிஞ்சோ தெரியாம சில பேரு ஒரு ஆட்டை தோல்ல போட்டுட்டு, அவனே நினைச்சிருக்கான் முருகன், இதெல்லாம் முருகனுடைய திருவிளையாடல். ஒரு ஆட்டை தோல்ல போட்டு நான் மேல போய் வெட்டுவேன், ஆட்டை வெட்டுவேன், மாட்டை வெட்டுவேன், கோழியை வெட்டுவேன்னு போனான். என்னைக்கு அவன் போனானோ அன்னையிலிருந்து திருப்பரங்குன்றம் உலகம் முழுக்க இருக்கக்கூடிய இந்துக்களுக்கு எல்லோருக்கும் தெரியக்கூடிய இடமாக மாறிவிட்டு. அன்னைக்கு ஆரம்பிச்சதுங்க திருப்பரங்குன்றம். அதுக்கு பிறகு 4ஆம் தேதி, பிப்ரவரி 4ஆம் தேதி ஆர்ப்பாட்டம். ஆர்ப்பாட்டம் கூட நடத்தி இருந்தா ஒண்ணுமே தெரிஞ்சிருக்க. தமிழ்நாட்டு இந்துக்களுக்கு எங்கேயோ ஒரு இடத்துல திருப்பரங்குன்றத்துல மதுரையில ஒரு ஆர்ப்பாட்டம் நடக்குதுன்னா தெரிஞ்சிருக்காது. அதுக்கு ஒரு தடை, 144 உத்தரவு. 3 பேர் 4 பேருக்கு மேல சேரக்கூடாது அப்படின்னு ஒரு தடை உத்தரவு. தமிழ்நாட்டுல முதல் முறையாக ஒரு ஆர்ப்பாட்டத்திற்கு ஒரு 144 தடை உத்தரவு பிறப்பிச்சிருக்காங்கன்னா அது தமிழ்நாட்டுல இருக்கக்கூடிய இந்த இந்து விரோத திமுக அரசாங்கம் தான் முதல் முறையா செஞ்சிருக்கு. என்ன பயம், என்ன பயங்க! முருக பக்தர்கள் ஒன்னா சேர்ந்துடக்கூடாதுன்னு பயம். 4ஆம் தேதி தீர்ப்பு வாங்குறோம் நீதிமன்றத்துல, 3:20க்கு தீர்ப்பு, 4:30 5 மணிக்கு ஆர்ப்பாட்டம் நடத்தலான்னு சொல்றாங்க. நம்முடைய பொறுப்பாளர் 3:20க்கு தீர்ப்பு வாங்கிட்டு கேட்டுட்டு உடனே பழங்காநத்தத்துக்கு போறாங்க. ஏற்பாடு எந்த ஏற்பாடும் இல்லையே, நம்ம எப்படி பண்ண போறோம்னு. அங்க போய் நிறுத்தினா இவர் போய் நின்று பாக்குறாரு. இவருக்கு ஆச்சரியம். முதல்ல ஆர்ப்பாட்டம் நடத்தணும்னு முடிவு பண்ணது திருப்பரங்குன்றத்துல, ஆனா கோர்ட்டு சொன்னது பழங்காநத்தத்துல நடத்திக்கோங்கன்னு. அதுக்கும் இதுக்கும் ஒரு 6 கிலோமீட்டர் தொலைவு இருக்கு. இவர் போய் 3:20 கிளம்பி நேரா ஸ்பாட்டுக்கு ஒரு 3:50க்கு அது மாதிரி போய் நிக்கிறார். பார்த்தா அங்க 2000 பேர் நிக்கிறார். 2000 முருக பக்தர்கள் ஒன்னா சேர்ந்திருக்காங்க. நீதிமன்ற உத்தரவை கேட்டுட்டு யாரும் அவங்கள வாங்கன்னு கூப்பிடல. இதெல்லாம் முருகனுடைய திருவிளையாடல்.
ஆன்டிக்ஸ் கிளாக்ஸ் எனப்படும் மிக பழமையான கடிகாரங்கள் நம்முடைய அலுவலகத்தில் சிறப்பு தள்ளுபடியில் விற்பனைக்கு உள்ளது. தொடர்பு கொள்ள வேண்டிய தொலைபேசி எண் 9629304208.
நேரமாக ஆக 5 மணிக்கு பல ஆயிரக்கணக்கான மக்கள் அவங்கெல்லாம் எப்படி வந்தாங்க, எங்க வந்தாங்க? மாநகரம், திருச்சி மாநகரம் முழுக்க கிட்டத்தட்ட 10 எஸ்பி, 5 எஸ்பி, ஒரு டிஐஜி, இவங்க தலைமையில ஒரு மிகப்பெரிய, நாங்க மதுரையே ஃப்ரீஸ் பண்ணிட்டோம், யாரும் எங்களை மீறி ஈ காக்கா நுழைய முடியாதுன்னு சொன்னாங்க. ஆனால் 5:30 மணிக்கு 25,000 பேர் முருக பக்தர்கள் அங்க ஒன்னா சேர்ந்தாங்க. காட்சி மாறுது, காலம் மாறுது. அதுக்கு அடுத்தது இங்க காமிச்ச மாதிரி, ஏவில காமிச்ச மாதிரி முருக பக்தர் மாநாடு. முருக பக்தர் மாநாடுக்கு தடை. நாம நீதிமன்றத்துக்கு போறோம். நீதிமன்றத்துல பாதுகாப்பு கொடுக்க முடியாதுன்னு காவல்துறை சொல்றாங்க. நம்முடைய வழக்கறிஞர்கிட்ட நம்ம முன்னாடி சொல்லல, நம்ம வழக்கறிஞர் அவரே தானா சொல்லிட்டார், எங்களுக்கு காவல்துறை பாதுகாப்பே வேண்டாங்க, நாங்களே நடத்திக்கிறோங்க, எங்களுடைய வாலண்டியர்ஸே வருவாங்க, அவங்களே நடத்திப்பாங்க, உங்களுடைய ஆட்கள் போலீஸ் யாருமே தேவையில்லைன்னு. நீதிபதி சொல்றாரு, இல்ல இல்லைங்க, பெரிய யாரா வந்த பிரச்சனையெல்லாம் வந்துடக்கூடாது, சில போலீஸ் ஆபீசர்ஸாவது வச்சுக்கோங்க, ஒரு 5 இன்ஸ்பெக்டர், ஒரு 10 கான்ஸ்டபிள் இவங்களாவது வச்சுக்கோங்க. இல்ல இல்ல எங்களுக்கு வேண்டாங்க. கிட்டத்தட்ட 8.5 லட்சம் மக்கள் அன்னைக்கு 22ஆம் தேதி மதுரையில மிகப்பெரிய மாநாடு, முருகபக்தர் மாநாடு, அறுபடை வீடும் அங்கே எழுந்தருளி இருக்கக்கூடிய அத்தனை முருகரையும் பார்த்து மிக பிரம்மாண்டமான எந்த விதமான ஒரு அசாதாரண சூழ்நிலையும் ஏற்படாத மாதிரி மாநாடு நடந்து முடியும். மாநாடு நடந்து முடிஞ்ச பிறகு அங்க இருக்கக்கூடிய ஒரு காவல்துறை அதிகாரி கேட்கிறாங்க, என்னங்க எப்படி இவ்வளோ அழகா பண்ணீங்கன்னு, நாங்க இதுக்கு தடை போட்டிருந்தா நீங்க என்ன பண்ணிருப்பீங்கன்னு. அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க, நீங்க பிளான் ஏக்கு தடை போட்டிருந்தா நாங்க பிளான் பி வச்சிருக்கோம், நீங்க பிளான் பிக்கு தடை போட்டிருந்தா நாங்க பிளான் சி வச்சிருக்கோம், எல்லா வகையிலையும் நாங்களும் உங்களுடைய தடைகளை எல்லாம் பார்க்கறதுக்கு தயாராக இருக்கின்றோம். 4000 வாலண்டியர்ஸ், 4000 தொண்டர்கள், தன்னலமற்ற தொண்டர்கள் அந்த மாநாடு வெற்றிகரமாக நடக்க வேண்டும் என்பதற்காக இருந்தாங்க, வேலை செஞ்சாங்க. அவன் நேர்ல மேடையில என்ன நடக்குதுன்னு தெரியல, யார் பேசுறாங்கன்னு பார்க்கல, என்ன கலை நிகழ்ச்சி நடக்குதுன்னு பார்க்கல, எங்கோ நிக்க சொன்ன இடத்துல நின்னார்கள். மாநாடு வெற்றிகரமாக நடந்தது. மாநாடு எப்படி நடந்ததுன்னு மாநாட்டிற்கு வராதவர்கள் பத்திரிகையில, பேப்பர்ல, டிவியில பார்த்து தெரிந்து கொண்டது போலதான் அவர்களும் தெரிந்து கொண்டார்கள். அவர்களுடைய தியாகம், அதனால அந்த மாநாடு வெற்றி பெற்றது. மாநாடு முடிஞ்சது. கார்த்திகை தீபம் எல்லாம் மதுரையை மையம் கொண்டே இருக்கு பாரு. மதுரை மீனாட்சி அம்மனையும் சொக்கநாதரும் முடிவு பண்ணிட்டாங்க, மதுரை தான் இனிமே அப்படின்னு. மதுரையில அடுத்தது திருப்பரங்குன்றம். மீண்டும் விளக்கேற்றணும், கார்த்திகை தீபம் ஏற்றணும், தீபம் ஏற்றணும். அந்த உத்தரவு அதெல்லாம் தெரியும். நம்முடைய இந்து முன்னணி சார்பில் இங்க மேல கீழே இருக்கக்கூடிய rama ravikumar எல்லாரும் சேர்ந்து வழக்கெல்லாம் போட்டிருக்காங்க. இது சம்பந்தமான தீர்ப்பு வந்தது, அதெல்லாம் நமக்கு தெரியும். 4 நாளைக்கு முன்னாடி ஒரு பூரணச்சந்திரன் இறந்து போறார், தற்கொலை செய்து கொண்டிருக்கின்றார். அவர் இறக்கிறதுக்கு முன்னாடி ஒரு suicide note, suicide voice note ரொம்ப கிளியரா இருக்கு. நல்ல வேளை அந்த சூசைட் நோட், வாய்ஸ் நோட் மட்டும் இல்லைன்னா அவரை சங்கியாக்கி இருப்பாங்க. எல்லா சொங்கியும் சேர்த்து அவரை சங்கியாக்கி இருப்பாங்க. நல்ல வேளை அவர் ரொம்ப தெளிவா, எங்க குடும்பம் முழுக்க திமுகவினுடைய குடும்பம், திமுகவுக்கு ஓட்டு போடக்கூடியவர்கள், ஆனா நீதிமன்ற உத்தரவு கொடுத்தும் கூட இவர்கள் விளக்கேற்ற அனுமதிக்கல, தீபமேற்ற அனுமதிக்கல, அதனால என்னுடைய மனது வலிக்கிறது, என்னுடைய மனக்குறையின் காரணமாக, கவலையின் காரணமாக நான் இந்த அதுவும் இல்லாம மதுரையில இருக்கக்கூடிய அத்தனை பேரும் தீபம் ஏற்றுவதற்கு எதிராக இருக்கிறார்கள் என்கின்ற தவறான பிம்பத்தை தமிழ்நாட்டில் இவர்கள் பரப்பி கொண்டிருக்கிறார்கள். ஒரு ராங் நெரேட்டிவ் செட் பண்ணிட்டு இருக்காங்க. அதை மாற்ற வேண்டும் என்பதற்காக நான் என்னை நானே தற்கொலை பண்ண போறேன் அப்படின்னு சொல்றார்.
தற்கொலை எங்க பண்றாரு? ஈவேரா சிலைக்கு அருகாமையில இருக்கக்கூடிய இடத்துல போய் அங்க இருக்கக்கூடிய பூத்துக்குள்ள பூத்தினுடைய கதவை, போலீஸ் பூத்தினுடைய கதவை மூடிட்டு உள்ள எரிஞ்சு போறார். எந்த தீபஸ்தூண்ல நீங்க ஏற்றக்கூடாது, தீபத்தை ஏற்றக்கூடாதுன்னு சொன்னீங்களோ அதே என்னுடைய உடம்பு தீப தூணாக மாறட்டும், தீபம் என்னுடைய உடம்பை பற்றி எரியட்டும், என் உடல் அழியட்டும், ஆனால் இந்து சமுதாயம் ஒன்றா சேரணும், என்றோ ஒரு நாள் மீண்டும் அதே இடத்துல தீபம் ஏற்றியே தீர வேண்டும் என்கிற உள்ளம் அவர்கிட்ட இருந்தது, அந்த எண்ணம் இருந்தது. அதனால எரிஞ்சு போனார். அதுக்கு பிறகு அவருடைய இறப்பு, அவருடைய உடல் வாங்கிட்டு போறாங்க. வாங்கிட்டு போய் அப்படி கொண்டு போய் முகத்தை பாக்குறதுக்கு அவனோட பையன் கேட்கிற, 7 வயசு குழந்தை, அந்த குழந்தை அழுகுது. அப்பா, உன்னை கடைசியா ஒரு முறையாவது உன்னுடைய முகத்தை பார்க்கணும்னு ஆசைப்படுகின்றேன், பார்க்க விட மாட்டேங்கிறாங்களேன்னு அழுகுது. என்னால அந்த காட்சியை பார்க்க முடியல. ஆனா நான் வேண்டுமென்றே திரும்ப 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 பார்த்தேன். காரணம், அந்த உணர்வு என்னுடைய நெஞ்சில என்னுடைய மனதுல முள்ளாக குத்த வேண்டும். அந்த எண்ணத்தின் மூலமாக மீண்டும் அந்த பூர்ணச்சந்திரன் என்ன நினைத்தாரோ அது நடந்து தீர வேண்டும். அதுக்காக நான் வேண்டுமென்றே திரும்ப திரும்ப பார்த்தேன். உங்களையும் கூட அதை கேட்டுக்கிறேன். யாருக்கெல்லாம் அதை பார்த்தா ரொம்ப கஷ்டமா இருக்கும், அந்த குழந்தை அழக்கூடிய காட்சி அதை பார்க்கறதுக்கு கஷ்டமா இருக்கும், மீண்டும் மீண்டும் நீங்கள் அதை பார்த்து கொண்டே இருக்க வேண்டும். அந்த காணொலியை பார்த்துட்டே இருக்க. இன்னொரு பூர்ணச்சந்திரன் உருவாக கூடாது, உருவாகி விடக்கூடாது. அந்த பூர்ணச்சந்திரன் சாவுக்கு காரணமாக இருந்தது இந்த இந்து விரோத திமுக அரசாங்கம். அந்த பூர்ணச்சந்திரனுடைய தற்கொலைக்கு காரணமாக இருந்தது அந்த மதுரை நகரத்தினுடைய கமிஷனர், அந்த மதுரை மாவட்டத்தினுடைய ஆட்சித்தலைவர். இவங்க எல்லாரும் பொறுப்பது. எங்க எவன் செத்தாலும் உடனடியா ஓடி போய் நிதி கொடுக்கக்கூடியவர்கள் பூர்ணச்சந்திரன். திமுக குடும்பம்னு சொன்ன பிறகு கூட போய் ஒரு 10 பைசா நிதி கொடுக்கல, போய் பார்க்கல, சாவுக்கு போய் அஞ்சலி செலுத்தல, ஆறுதல் சொல்ல. ஆனா கன்னியாகுமரியில மார்ச் மாசம் 3ஆம் தேதி ஏதோ திருவிழாவுல கிறிஸ்தவ சர்ச்சில் லைட்டு கட்டுறாங்கன்னு சொல்லி எலக்ட்ரிசிட்டி எலக்ட்ரிபிகேஷன் அது நடக்குது. ஒருத்தன் இறந்து போறான். உடனே ஓடி போய் அந்த மாவட்டத்தினுடைய அமைச்சர் 10 லட்சம் ரூபாய் பணம் கொடுக்கும். ஆனா திருப்பரங்குன்றத்துல, நம்முடைய திருச்செந்தூர்ல, அதே மாதிரி ராமேஸ்வரத்துல சுவாமியை பாக்குறதுக்கு வரிசையில நின்னவங்க மூச்சு திணறி செத்து போறாங்க. 10 பைசா நிதி கொடுக்கல, 10 பைசா நிதி கொடுக்கல. செத்தவன் கிறிஸ்தவனாகவோ முஸ்லீமாக இருந்தா அரசாங்கம் ஓடோடி போய் நிதி கொடுக்கிறது. செத்தவன் இந்துவாக இருந்தால் அவனுக்கு 10 பைசா கொடுக்க மாட்டோம் மிக தெளிவா இருக்காங்க. ஏன்? இந்து ஒட்டு மொத்தமாக ஓட்டு போட மாட்டான். இந்து ஓட்டு வங்கி இல்ல. இந்துக்களுடைய நலனை காக்கக்கூடியவர்களுக்கு ஓட்டு போடணுங்கிற எண்ணம் இல்ல. ஆகையினால இந்துக்கள் ஒன்னா போட மாட்டாங்கிறதுனால கிறிஸ்தவ முஸ்லீம் ஒன்னா ஓட்டு போடுவான். ஒன்னா ஓட்டு போறது மட்டுமில்ல, ஆட்சிக்கு வர்றது மட்டுமில்ல, இவங்க நோக்கம் சனாதன தர்மத்தை ஒழிக்கணும்.
இவங்களுடைய ரெட்டை, அதாவது ரெட்டை குழல் துப்பாக்கி மாதிரி இவங்களுடைய ஒண்ணு சனாதன தர்மத்தை ஒழிக்கணும், ரெண்டாவது ஓட்டு அரசியல். இந்த ரெண்டு விஷயத்தை மையமாக வைத்து செயல்பட்டு கொண்டிருக்கிறார். ஆகையினால இந்த காட்சி மாற வேண்டும் என்று சொன்னால் வரக்கூடிய 2026 நம்முடைய விரல்கள் முடிவு செய்ய வேண்டும், யார் ஆட்சிக்கு வர வேண்டும், யார் ஆட்சிக்கு வந்தால் இந்துக்களுக்கு நலன் செய்வார்கள் என்பதை முடிவு செய்ய வேண்டும். அப்படிப்பட்டவர்கள் ஆட்சிக்கு வர வேண்டும் என்று சொன்னால் நமக்கு இருக்கக்கூடிய அந்த எண்ணமானது, அந்த சிந்தனையானது, அந்த உணர்வானது நம்மை கூட இருக்கக்கூடியவங்க, நம்முடைய உறவினர்கள் அத்தனை பேர் மத்தியிலும் போய் சேரணும். அப்படி போய் சேர வேண்டும் என்று சொன்னால் பூர்ணச்சந்திரனுடைய இறுதி நிகழ்ச்சியை மீண்டும் மீண்டும் நீங்கள் பார்த்து கொண்டே இருங்கள் என்று சொல்லி வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
சார், மேடையில் இருக்கும்போது நேற்றுக்கே சார் வந்து எனக்கு ஒரு PDF அனுப்பிச்சாரு. அதுல வந்து இந்து முன்னணியினுடைய பலிதானிகள் லிஸ்ட் எத்தனையோ பேர் இருக்காங்க. லிஸ்ட் படிக்க ஆரம்பிச்சோம்னா வீரகணேஷ், வீரசிவா, பைபிள் சண்முகம், தென்காசி குமார், சசிகுமார், குமரிபாலன், வெள்ளையப்பன், ராஜகோபால், பாடி சுரேஷ் என்று அந்த லிஸ்ட் நீண்டு கொண்டே போகிறது. இன்று வரை இந்து முன்னணி அமைப்பின் சார்பாக இந்துத்துவத்திற்காக, இந்து மக்களுக்காக, தேசத்திற்காக, தெய்வீகத்திற்காக உயிர் தியாகம் செய்த அத்தனை பலிதானிகளுக்கும் ஒரு முறை எழுந்து நின்று நாம் வீர வணக்கம் செய்தால் நன்றாக இருக்கும். வெற்றி வெற்றி வெற்றிவேல், வெற்றி வெற்றி வெற்றிவேல். பாரத் மாதா கி, பாரத் மாதா கி, பாரத் மாதா கி.
ஹாப்பியா, ஹெல்தியா, ஜாலியா ஒரு life.
Lanco Harmonia Pavilion Senior Living Apartments at Sriperumbudur. 2 BHK just 49 lakhs. Call 7717273747.
உலக தமிழ் சொந்தங்களுக்கு வணக்கம். நான் rajavel nagarajan. Pesu Tamizha Pesu வலையொலியுடைய வளர்ச்சிக்கு நீங்களும் உறுதுணையாக இருக்கணும்னு நினைச்சீங்கன்னா இந்த வீடியோடைய டிஸ்கிரிப்ஷனில் இருக்கக்கூடிய ரேசர் பே லிங்கை கிளிக் பண்ணுங்கள். அந்த லிங்க்ல போயிட்டு உங்களுக்கு விருப்பமான தொகையை Pesu Tamizha Pesuவினுடைய வளர்ச்சிக்கு உங்களுடைய பங்களிப்பாக நீங்கள் கொடுக்கலாம். நன்றி, வணக்கம்.
Pesu Tamizha Pesu சேனலுக்கு ஆதரவு தந்து கொண்டிருக்கக்கூடிய பார்வையாளர்களுக்கு வணக்கம்.
அரசியல் ஆன்மீகம்னு மட்டும் இல்லாம இப்போ ஹெல்த்லயும் நம்ம வந்தாச்சு.
ஹெல்த் சம்பந்தமான பிரச்சனைகளுக்கும் ஹெல்த் டிப்ஸுக்கும் ஹெல்த் கேருக்கும்
இல்ல ஹெல்த் பத்தி ஏதாவது தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா ஹெல்த் குரு சேனல் கண்டிப்பா உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும்.
Pesu Tamizha Pesu சேனலுக்கு கொடுக்கக்கூடிய இதே சப்போர்ட்டை ஹெல்த் குரு யூடியூப் சேனலுக்கும் கொடுத்து அந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி உங்க நண்பர்களுக்கு ஷேர் பண்ணும்படி கேட்டுக்கிறோம்.
நம்ம ஹெல்த் குரு சேனலோட லிங்கை டிஸ்கிரிப்ஷன்ல தரோம், மறக்காம செக் பண்ணி பாருங்க.